பலஸ்தீன மக்களுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறவிருக்கும் அமைதியான ஆர்ப்பாட்ட பேரணி குறித்து ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும் அறிவிக்கும் முகமாக நேற்று செய்தியாளர் சந்திப்பொன்று நடைபெற்றது. இதில் சுதந்திர பலஸ்தீன இயக்கத்தின் உறுப்பினர்கள் அமீன் இசதீன், ஹுசைன் ஷாமில், தாசி தஹலான், ஆங்கிலிகன் பிரான்சிஸ்கன் சகோதரர் லியோனல் பீரிஸ், அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையின் பொதுச் செயலாளர் அர்க்கம் நூர் அமீத் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஒரு சமூகமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும், குறிப்பாக நேர் நீதி நியாயம், அதிலேயும் குறிப்பாக பலஸ்தீன மக்களுக்கு ஒரு விடுதலை விமோசனம் கிடைக்க வேண்டும் என்று இந்த நாட்டில் பல அமைப்புகள் இதில் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஒரு தூய்மையான அநியாயம் இல்லாத ஒரு உரிமை பலஸ்தீன மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இளைஞர்கள் என்று நாம் இங்கு ஒன்றுபட்டிருக்கிறோம். இதை இந்த ஒன்று கூடலுடைய நோக்கம் வரக்கூடிய பதினஞ்சாம் தேதி பொரல்ல கணத்திலிருந்து கெம்பல் காப்பாக் வரைக்குமான ஒரு அமைதி நடபவனியை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அமைதியாக அங்கு போயிட்டு எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கவலைகள், இந்த நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு எதிராக நாம் எண்ணிக்கை எடுத்து பார்த்தோம் என்றால் பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட பிச்சலம் குழந்தைகள் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மனிதர்கள் என்ற அடிப்படையில் மனித உணர்வுள்ள எம் நமக்கு ஒரு கடமைப்பாடு இருக்குது. அது என்னண்டா, எங்கட குரலால் ஒரு அநியாயம் நடக்குது, இந்த அநியாயத்தை நிப்பாட்டுங்கண்டு எங்களுக்கு தெரிஞ்ச மொழியில தெரிஞ்ச பாஷையில சொல்றதுக்கா. இந்த அடிப்படையில இளைஞர்கள் நாம் எல்லோரும் ஒரு மத பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள். எல்லா மதமும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு விடயம்தான் மனித நேயம். நம்முடைய மத பேதங்களுக்கு அப்பால், அதே நேரத்தில் நம்முடைய எல்லா அரசியல் பேதங்களுக்கு அப்பால் இந்த பதினஞ்சாம் தேதி நீங்கள் உங்கள் எல்லாரையும் நாம் எதிர்பார்க்கிறோம்.
இஸ்ரேலுடைய மனிதர்கள் கூட பலஸ்தீன் மக்களுக்காக அவங்களோட ஒளியை இன்றைக்கு எழுப்பி கொண்டிருக்கிறாங்க அவங்களுடைய அரசாங்கத்துக்கு எதிராக. இனி நாங்கள் பதினஞ்சாம் தேதி டிஎஸ் சேனாநாயக்க ஸ்கூல் கிட்டேருந்து கேம்பல் பார்க் அருகில் இருக்கிற காப்பாக்குக்கு நாங்கள் அமைதியான முறையில் நாங்கள் ஒரு அந்த மக்களுக்காக, பலஸ்தீனில் கஷ்டப்படுகிற மக்களுக்காக நாங்கள் ஒரு எங்களையால் முடிஞ்ச ஒரு வாய்ஸ் ஒன்று நாங்கள் ரைஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இனி நாங்கள் உங்களை எல்லாரும் இந்த பதினஞ்சாம் தேதி மூணு மணிக்கு நாங்கள் உங்களை எல்லாம் ஆதரவோடு அழைக்கிறோம். ஏனென்றால் ஈக்கிற ஒரே ஒரு தகுதி நாங்கள் ஒரு மனிதனாக மட்டும்தான் ஈக்கணும். எல்லா மனிதர்களுக்கும் இதுக்கு வந்து கலந்து கொள்கிற மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேன்.